நம்மோட யார் இணைஞ்சிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா லொயோலா கனி அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. வாங்க அவர்கிட்ட நம்ம கட்சி சார்ந்த விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ உங்க கட்சியில சமீபத்துல அந்த பவுன்சரா அவர் பாதுகாவலர் துப்பாக்கி எடுத்து நீட்டினாரு, அந்த சம்பவம் சர்ச்சையா போச்சு, இது எப்படி
தெரியும், நான் அந்த நேர்காணலுக்கு வரும்போதே இப்படியான கேள்விகளை நீங்க கேட்பீங்கன்னு எனக்கு முன்னாடியே தெரியும்.
ம். ம்.
இது அங்க இருந்த காவலர்களுக்கும் எங்க தலைவருக்கும் மட்டுமே தெரிந்த ரகசியத்தை நான் இப்ப உங்க முன்னாடி எல்லார்ட்டையும் சொல்றேன்.
ம்.
அவரு ஒரு இன்டென்ஷனலா ஒரு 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 நோக்கத்தோட துப்பாக்கி எடுத்துட்டு போய் தலையிலேயே வைக்கல. அவரோட டியூட்டி டைமு நாலு முப்பதோட முடிஞ்சிருச்சு. ஆனா அவர் ஓவர் டைம் அஞ்சு மணி வரைக்கும் அவர் ஓவர் டைம் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அஞ்சு மணி ஆயிருச்சுங்க, எனக்கு இதுக்கு மேல எங்க வீட்டுல வந்து என் பிள்ளைங்க தேடுவாங்க, நான் ஸ்கூல்ல இருந்து கூப்பிட்டு வரணும், போய் வீட்டுக்கு போயிட்டு ஆறு மணிக்குள்ள வீட்டுக்கு போகணும், எனக்கு டைம் ஆயிருச்சு, ரொம்ப தூரம் போறேன் அப்படின்னு கேட்டுக்கிட்டனால பக்கத்துல இருந்த இன்னொரு காவலர், சக காவலர் என்ன சொன்னாருன்னா, சரிப்பா நீ முடிச்சுட்டு நீ கிளம்பிரு, நான் நீ எல்லாம் போ, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. அதனால என்னாச்சுன்னா அந்த டைம்ல அவர் கன் எடுத்து அப்படி கொடுத்தாரு. அந்த நேரத்துல அந்த தொண்டர் உள்ள நுழைஞ்சனால அவர் தலையில அப்படி பட்டுருச்சு. ஐயோ ஐயோ சாரி சாரின்னு அந்த இடத்துல கேட்டாரு.
ஆ.
அந்த கேமரால மறைஞ்சிருச்சு.
ம்.
அதனால வந்து ஆனா அவர் கொடுத்துட்டு டியூட்டி முடிச்சுட்டு போனாரு. ஆனா இது எங்க இருந்த எல்லாருக்குமே தெரியும். ஆனா இங்க இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி ஆகட்டும் எதிர்கட்சி ஆகட்டும் எல்லா சேனலும் திட்டமிட்டு அந்த விஷயத்த பரப்புறாங்க, திட்டமிட்டு பரப்புறாங்க.
ஓ, ஆனா எத்தனையோ உருட்டு கேட்டிருக்கேன் சார், இந்த மாதிரி ஒரு உருட்டை நான் கேட்டதே இல்ல.
ம்.
ஆனா இந்த கதையை கேட்கும்போது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு சார். சார், அண்ணன் வீட்லயும் இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது, துப்பாக்கி விஷயம் வந்தது, சர்ச்சையாச்சு, அதுக்கு இதே மாதிரிதான் விட்டு கொடுத்தாங்க. நான் வந்து துப்பாக்கி எடுத்து குடுக்க போனாரு, அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு அதே மாதிரியே உருட்டுறீங்க சார்.
ஆ,